விஜய்ங்கிறது ஒரு ராட்சச பலூனுங்க. பட்டம் எவ்வளவு உயரம் பறந்தாலும் நூலு இன்னொருத்தன் கையில இருக்கு. இப்ப பாஜக வந்து நான் ஆட்டுறேன் இந்த பட்டத்தை, நீ எவ்வளவு வேணாலும் பறந்துக்கங்கிறான். அதிமுக காரன் சொல்றான், நான் நூலை பிடிச்சி நான் வேணா ஆட்டுறேன். ஆர் பி உதயகுமார் சொல்றான், பட்டத்தை அறுத்து விட்ருவாங்கடா, இங்கே தான் கீழே தான் விழுகணும், நான் தான் கேட்ச் பிடிக்க போறேன் அப்படிங்கிறான். பல்லக்கில் வந்து நீ ஏறிக்கன்னு சொல்லி கூப்பிடலை யாரும். பல்லக்கு தூக்க வாயா. கரூர் சம்பவத்துக்கு பின்னாடி அவரை பல்லக்கு தூக்குறதுக்கு தான் கூப்பிடுறான்.
இல்ல, அடுத்த ஜெயலலிதா பாணியில ஹெலிகாப்டர்ல வந்து பிரச்சாரம் பண்ண போறாரு, பொதுக்கூட்டங்கள் போட போறாரு.
சங்கராச்சாரியாரை வந்து கைது செய்யக்கூடிய துணிச்சல், தன்னை லோக குரு ஜெகத் குருன்னு சொன்னவரை தூக்கி ஜெயில போட்ட ஜெயலலிதாவும் ஒளிஞ்சுக்கிட்டு வந்து யாரு முதுகு கிடைக்கும்னு ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிற விஜய் ஒன்னா முல்ல. ஒருவேளை காங்கிரஸ் கட்சியும் இயங்காம இருக்கு, விஜயும் இயங்காம இருக்காரு. அந்த ஒற்றுமையின் அடிப்படையில் அந்த காலத்துல சமைஞ்ச பிள்ளைகளுக்கு குச்சி கட்டி கொடுப்பாங்க தாய் மாமே, அந்த மாதிரி பண விருப்பங்களால குச்சி கட்டி வாழ்ந்துகிட்டு இருக்கிய.
இல்ல, கோழி பிடிக்க முடியல தான் இன்னைக்கு வந்து திமுக ஆட்சி வந்து எங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்க, கரூர்ல நடந்த சம்பவத்துக்கு அவங்க தான் காரணம் அப்படின்னு மக்கள் நம்ப வச்சுட்டாங்கல்ல.
யாரை நம்ப வச்சாங்க? திரையில தான் அவர் ஹீரோ, தரையில ஜீரோ. அவரால் அரசியல் ஒரு நாளும் பண்ண முடியாது என்பதை அவரே நிரூபிச்சிட்டாரு. மூணு சனிக்கிழமை அவரால் தாண்ட முடியலங்க.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அதனுடைய களம் அப்படின்றது நாளுக்கு நாள் சூடுபிடிக்க தொடங்கியிருக்கு. குறிப்பாக திமுக கூட்டணி, இந்தியா கூட்டணி வலுவாக தமிழகத்தில் இருக்கு அப்படின்னு சொல்ற போது அங்கேயும் சலசலப்புகள் இருக்கு. குறிப்பாக காங்கிரஸ் எம்பி மாணிக் தாக்கூர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு, அதிக இடங்களை கேட்பது தான் எங்களுடைய இலக்கு, எங்களுடைய எண்ணம், அதிக இடங்களை கொடுக்கணும் அப்படின்றாங்க. உரிய ம மரியாதை கிடைக்கல அப்படின்னா கெஜ்ரிவால் போன்ற ஒரு முடிவை எடுக்க வேண்டிய நிலைமை ஏற்படும் அப்படின்றது ஒரு மறைமுகமா அதை சொல்றாரு. அப்போ திமுகவுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு நெருக்கடியாக கூட்டணியை இதே ஜெல்லோட வச்சிருக்கிறதுக்கு சிரமப்பட வேண்டிய அவசியம் இருக்கா? நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க?
தமிழ்நாட்டிலே காங்கிரஸ் கட்சியினுடைய நிலை என்னவாக இருக்கிறதுன்னு ஒரு சர்வே எடுத்தோம்னா ரொம்ப பரிதாபமாக இருக்கும். பல பேர் என்ன செய்வான்னா, கட்சி வந்து ஆக்டிவாகவே பல இடங்கள்ல இல்லை. கடந்த காலங்களில் காங்கிரஸ் கட்சி யாரிடம் இருந்ததுன்னு நமக்கு தெரியும். மிகப்பெரிய பண்ணையார்கள்ட்ட, நிலக்கிழார்கள்ட்ட, ஊரில் பெரிய சாதிக்காரங்கிட்ட, ஊர் நாட்டாமைகள்கிட்ட தான் அந்த கட்சி இருந்தது. அங்கிருந்து தான் ஜனநாயகத்தை வந்து வந்து கீழே சாதாரண மக்கள்கிட்ட கொண்டு வந்து விளிம்பு நிலை மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், சிறுபான்மை மக்கள், பெண்களை எல்லாம் அரசியல் படுத்துனதுல திராவிட இயக்கத்துக்கு ஒரு பெரிய வலிமை வந்து சேர்ந்தது. இப்போ அவங்க ஏதாவது செயல்பாட்டில் இருக்கிறாங்களா? இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு கேட்குறேன். மதச்சார்பின்மை மாநாடு யார் நடத்தணும்?
அது யாரின் கோட்பாடு? சாதி ஒழிப்பு மாநாட்டை வந்து திருமாவளவன் நடத்துறாருன்னா, சாதியால் பாதிக்கப்படுகிறவர்கள் சாதியை ஒழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு சனாதன ஒழிப்பு மாநாட்டை நடத்துவதில் அவங்களுக்கு ஒரு தார்மீகமான பொறுப்பு இருக்கிறது. மதச்சார்பின்மை என்பது அரசியல் சாசனத்திலே இருக்கலாம், அம்பேத்கர் சொல்லியிருக்கலாம், நேரு போன்ற தலைவர்கள் அதை வலியுறுத்தி இருக்கிறாங்க. ஆனால் அது யாரினுடைய முதன்மை கோட்பாடு? காந்தியினுடைய முதன்மை கோட்பாடு, அங்கிருந்து புறப்பட்டு வந்த காங்கிரஸ் கட்சியினுடைய முதன்மை கோட்பாடு. எங்காவது மதச்சார்பின்மை சார்ந்த ஒரு கருத்தை முன்வைத்து பொதுக்கூட்டங்களாவது நடத்தி இருக்கிறார்களா? மாநாடு கூட நடத்த வேணாம், தெருமுனை பிரச்சாரங்கள் செய்திருப்பார்களா? நான் ஒரு ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்றேன். எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்திலே மண்டைக்காட்டில் வந்து கலவரம் நடந்துச்சு. கன்னியாகுமரி மாவட்டம் மண்டைக்காட்டில் கிறிஸ்தவ மீனவர்களுக்கும் இந்து மீனவர்களுக்குமான பிரச்சனையாக மீனவர் பிரச்சனையை மத பிரச்சனையாக மாற்றியதுல அன்றைய இந்து முன்னணி வந்து மிக தீவிரமாக செயல்பட்டுச்சு. ராமகோபாலன் போன்றவர்கள்லாம் அது தீவிரமாக செயல்பட்டாங்க. அப்ப எம்ஜிஆர் என்ன செய்தார்னா, இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு கிறிஸ்தவ பிரமுகர்களிடம் பேசுவது அல்லது இந்துக்களுக்கு தலைவர் என்று பேசுகிறவர் என்று இதை வந்து இதை அரசியல் அணுகாம, மதவாதிகளையும் அணுகாம, மத நல்லிணக்கத்திற்கான சான்றோர்களாக யாரெல்லாம் திகழ்கிறார்களோ அவர்களிடத்தில் இந்த பொறுப்பை ஒப்படைக்கிறாரு. தவத்திரு குன்றக்குடி அடிகளார் என்று சொல்லக்கூடிய மறைந்த பெரியவர், தமிழ் அறிஞர், அவர் தலைமையில ஒரு குழு அனுப்புறார். அதுல அன்றைக்கு வந்து கொடிக்கால் செல்லப்பா என்று சொல்லக்கூடியவர், பின்னாடி ஒரு கொடிக்கால் சேக்கத்துல்லாவா மாறினார். அது மாதிரி பல பேர் களத்திலே நின்று இரண்டு பக்கமும் சமரசத்தை ஏற்படுத்துவதற்கு, ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கு வேலை செய்தார். அவரு தவத்திரு குன்றக்குடி அடிகளார் என்று சொல்லக்கூடிய பெரியவர் அதற்கு பின்பு வைக்கோல் போர் பற்றி எரிந்ததற்கு பின்பு தீயை அணைப்பது என்பது கடினமானது, மத கலவரம் வந்ததற்கு பின்பு போய் மக்களை சமாதானப்படுத்துவது என்பது சிரமமானது, மத ரீதியான பிணக்குகளோ குழப்பங்களோ வராமல் தடுக்க வேண்டும் என்று சொன்னால் மத நல்லிணக்க மாநாடுகள் மத நல்லிணக்க மாநாடுகளை நடத்த வேண்டும் என்று திருவருள் பேரவை என்ற ஒரு அமைப்பை தொடங்கி எல்லா ஊர்களிலேயும் போய் ஒரு கிறிஸ்தவ பாதிரியார், ஒரு இஸ்லாமிய இமாமு, ஒரு இந்து சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு காவி உடுத்தக்கூடிய ஒரு பெரியவர் என்று மூன்று மதத்தினரை எல்லாம் அழைத்து நல்லிணக்க விழாக்களை நடத்தினார். சமய நல்லிணக்க விழாக்கள். இதெல்லாம் யாரோட வேலை திட்டம்? காங்கிரஸ்காரன் செய்ய வேண்டிய வேலை. காங்கிரஸ்காரன் பூரா நல்லா வந்து திண்டு கொளுத்துட்டு, திண்டு கொளுத்த நண்டு வந்து வலையில தங்காதுங்கிற மாதிரி திமுக காரன் தயவுல நீ கட்சியில தொண்டனும் கிடையாது, வேலை திட்டமும் கிடையாது. அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் பேர் கொத்து கொத்தா இருப்பான். நீங்க லயன்ஸ் கிளப்ல இருக்கிற ஆளு அளவுக்கு கூட இருக்க மாட்டாங்க காங்கிரஸ் கட்சியில. நான் அதுக்கு வந்து குறைத்து மதிப்பிடுவதற்காக சொல்லலை, நான் களத்தை பார்த்தவன்கிற அடிப்படையில் சொல்றேன். வேலையை செய்ய மாட்டாங்க.
தேர்தலுக்கு மட்டும் வெள்ளச்சட்டையை போட்டு வெளியே வர்றது, போய் எவனாவது கூட்டமும் நடத்த மாட்டாங்க. நீங்கள் காங்கிரஸ் கட்சி பொதுக்கூட்டம் போட்டு எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? பெரிய அளவில் பெரும்பு கூட்டம் போட மாட்டாங்க. போட்டாலும் சத்தியமூர்த்தி பவனுக்குள்ளே போடுவாங்க. களப்பணி செய்யாம, கருத்தியலையும் பின்பற்றாம, வேலை திட்டங்களே இல்லாத ஒரு அரசியல் கட்சியாக அது நடத்துறாங்க பல பேர். அதனாலதான் ராகுல் காந்தி ஆக்டிவா இருந்தாலும்
இல்ல, இன்றைக்கு செல்வ பெருந்தகை வந்த பிறகு அவரும் வந்து பைக்ல எல்லாம் போனாரு, மாவட்டம் மாவட்டமாக போனாரு.
செல் செல்வ பெருந்தகை செயல் வீரர் தான், நான் அதெல்லாம் மறுக்கலை. அவர் வேற இயக்கங்களில் பயிற்சி பெற்றதுனால ஒரு வேளை அவர் செயல்பாட்டாளராக இருக்கலாம். நான் சொல்றது பாரம்பரியமான காங்கிரஸ்காரர்கள் என்று தங்களை வர்ணித்துக் கொள்ளுகிறவர்கள் யாருமே எந்த வேலை திட்டத்தையும் முன்வைத்தது கிடையாது. யாராவது மேடை ஓட்டு கொடுத்தா பேசுறது, யாராவது சீட்டு கொடுத்தா போய் நிற்கிறதுங்கிற இடத்துல தான் அவங்க இருக்காங்க. அதனால திமுகவின் தோள்களின் மீது ஏறி நின்று, அதிமுகவின் தோள்களின் மீது ஏறி நின்று தங்களுடைய தேர்தல் வெற்றியை வந்து இவர்கள் வந்து, இப்ப நான் என்ன சொல்றேன், விருதுநகர் தொகுதியில மாணிக் தாகூர் காங்கிரஸை பலப்படுத்தி வச்சிருக்கேன், பாப்போமா நான் தனியா போட்டு ஜெயிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாரா? விஜய பிரபாகரன்ட்டே அவர் தோக்குறதுக்கு தான் தயாரா இருந்தார். ரொம்ப குறைந்த வித்தியாசத்துல தான், சில ஆயிரம் வித்தியாசத்துல தான் அவர் வெற்றி பெற்றார் கடைசி நேரத்தில். இது தமிழ்நாட்டிலேயே அதிகம் குறைந்த வித்தியாசத்துல தோழ வந்து வெற்றி பெற்றதுல அவர் முக்கியமான. அதனால சவுடால் பேசுறதுங்கிறது வேற, களப்பணி என்பது வேற. அதனால இதெல்லாம் வந்து எதுக்குன்னா, நானும் இருக்கேன், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் வண்டியில ஏறுறது மாதிரி ஒரு உசுப்பேத்தி விடுறதுக்காக பேசுறாங்களே தவிர, திடீர்னு வந்து அந்த சட்டமன்றத்தினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராஜேஷ்குமார் வந்து இப்படி சொல்றாரு, வந்து கே எஸ் அழகிரி அவர் வந்து கட்சி தலைவராக இருக்கும் போதெல்லாம் சொல்லாத கருத்து இப்ப சொல்ல ஆரம்பிச்சு ஏதோ வந்து அவங்க பின்னாடி வந்து மக்கள்
இல்ல, கரூர் ஸ்டாம்பேட் நடக்குது, அதுக்கு வந்து அவங்களும் காங்கிரஸும் ஒரு குழு அனுப்புறாங்க. அந்த குழு வந்து பார்த்துட்டு ஆய்வு மேற்கொண்டுட்டு விஜயின் மீது எந்த ஒரு குற்றச்சாட்டையோ இல்ல வந்து விஜயும் ஒரு காரணம் இதற்கு அப்படின்னு கூட ஒரு சொல்லாம ஒரு சாஃப்ட் கார்னர்ல இருக்கிறாங்க இல்லையா? அப்போ விஜயோடு போவதற்கான அனை அத்தனை வாய்ப்புகளும் காங்கிரஸ் கட்சி ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது அப்படின்றாங்களே.
இல்லை, சில பேர் என்ன பண்ணுவான்னா ஆறு மாதம் கழிச்சு வர்ற விசேஷத்துக்கு முன்பதிவு செய்கிறவங்களாம் இருக்காங்க. அடுத்த தேர்தலுக்கு விஜய் பயன்படுவாருங்கிற கணக்கில் கூட பேசுவாங்க. இந்த தேர்தலுக்கு கிடையாது. விஜய் வந்து ராகுல் காந்தியை வந்து ஏற்கனவே சந்தித்திருக்கிறாரு. இளைஞர் காங்கிரஸ் தலைவர் வரைக்கும் ஒரு பேச்சுவார்த்தை கடந்த காலத்தில் நடந்திருக்கிறது. அவர் இளைஞர் வயதை கடந்துட்டாரு, ஜிம்முக்கு போய் இளைஞராக காட்டிக்கிட்டே இருக்கிறாரே தவிர விஜய் உண்மையிலேயே ஒரு இளைஞர் கிடையாது, முப்பத்தஞ்சு வயதை கடந்துட்டாரு என்ற அந்த காலகட்டத்திலேயே ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய இளைஞரணி செயலாளர் வருவதற்கான வாய்ப்பு பேசப்பட்டது. அது நடைமுறையில் செயல்படுத்தாமல் அது போயிடுச்சு. அதனால அவருக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது ராகுல் காந்தி போன்றவரோடு. இப்போ கேரளாவில் வந்து கே சி வேணுகோபால் என்று சொல்லக்கூடிய காங்கிரஸ் தலைவர் வந்து விஜய் ரசிகர்கள் வந்து இங்கே பெரிய அளவில் இருக்கிறாங்க, விஜய் இங்கே கூட்டிகிட்டு வந்தால் நம்ம சிஎம் ஆயிடலாம். ஆனால் ஒரு விஷயம் கவனமாக இருக்காங்க எல்லாருமே.
விஜய் ஒரு துணை மாப்பிள்ளையா கூட வச்சுக்கிறணுங்கிறதுல கே சி வேணுகோபாலுக்கும் புரியுது அந்த விவரம், எடப்பாடி பழனிசாமிக்கும் அது புரியுது, பாஜகவுக்கும் புரியுது. மாப்பிள்ளை அவர் தான் அவர் போட்டிருக்க சட்டை ஏம்ட்டுன்னு சொல்றது மாதிரி,
அதிமுக மிரட்டல்ல விடுறாங்க.
அம்மா நீ நாசமா போயிடுவ, நீ திமுகவை நீ அழிக்காம விடாது அப்படின்னு சொல்றது மூலமா என்ன அர்த்தம்னா, திமுகவை எதிர்கொள்வதற்கான சக்தி விஜயிடம் இல்லை என்பதுதான் ஆர் பி உதயகுமாரோட கருத்து. நீ எல்லாம் சத்து பத்தாதியா, நீ எல்லாம் நோஞ்சா அடி வாங்க முடியாதுனால என் முதுகுக்கு முன்னாடி வந்து ஒளிஞ்சுக்க அதிமுகவுக்கு முன்னாடி அப்படின்னு கூப்பிடக்கூடிய இடத்துக்கு. சில பேர் மைதானத்துல விளையாடாம ஒரு ஓரமாவே உட்காந்துருப்பான்ல. சில பேர் பாருங்களேன், மைதானத்துல விளையாடவே மாட்டான், ஓரமா உட்கார்ந்து இருப்பான். களத்துக்கு வர வராத விஜய் ஒத்த எஃப்ஐஆர்ல மொத்த கட்சியும் காலியில.
இல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல விஜய் இருக்காருல்ல.
எங்க இருக்கிறாரு?
இல்ல, எல்லாருமே அவர் கூப்பிடுறாங்க கூட்டணிக்கு.
கூப்பிடுறாங்க. எதுக்கு கூப்பிடுறாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. பல்லக்கில் வந்து நீ ஏறிக்கன்னு சொல்லி கூப்பிடல யாரும். பல்லக்கு தூக்க வாயா. கரூர் சம்பவத்துக்கு பின்னாடி அவரை பல்லக்கு தூக்குறதுக்கு தான் கூப்பிடுறான். பல்லக்கில் ஏறுறது அப்படிங்கிற ஒரு இமேஜில் அவர் இருந்தார். கரூருக்கு முன் கரூருக்கு பின் அப்படி பிரிச்சுக்கோங்க அரசியல். கரூருக்கு பின்னாடி அவரால் ஒரு ஸ்டெப்பு முன்னாடி எடுத்து வைக்க முடியலங்க. உலகத்துல மிகப்பெரிய பிளாஷ் நியூஸ் எது தெரியுமா? பனையூர் பங்களாவிலிருந்து கிளம்பி அவர் நீலாங்கரைக்கு போனாரு. பனையூர் பங்களாவிலிருந்து கிளம்பி அவர் வந்து இதுக்கு போனார், பட்டினம் பக்கத்துக்கு போனார். இது மாதிரி ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு செய்தியை வந்து சேட்டலைட்ல போட்டுக்கிட்டே இருக்கான். யோசிச்சு பாருங்களேன்.
கரூர் சம்பவத்திற்கு பின் அலுவலகம் சென்றார் விஜய்.
நான் என்ன சொல்றேன்னா, சேரோட்டக்காரன் ஒரு நாளைக்கு எத்தனை முறை போயிட்டு வர்றேன், பனையூருக்கும் திருவான்மியூருக்கும் போயிட்டு போயிட்டு வரேன். அதெல்லாம் செய்தியா உள்ளதெல்லாம்?
இல்ல, கட்சி தலைவர் அலுவலகம் போறதே ஒரு செய்தி தானே இங்க.
ஆமா ஆமா, பாத்ரூம் போறதே செய்தி. பாத்ரூம் போறதை கேமரா வச்சு எடுக்கிறதுக்கு அலௌடு கிடையாது. இல்லைன்னா எடுத்துருவாங்க. சோழ மண்டலத்தில் விஜய், சேர மண்டலத்தில் விஜய், எவ்வளவு பேர் இருக்காங்க தெரியுமா? டிஆர்பி ரேட்டிங் ஏறணும்னா நிர்வாணமா நிக்கிறதுக்கு தயாரா இருக்கான் சேட்டலைட் ஓனர்ஸ் எல்லாருமே. அப்படியே மொட்டை குண்டியா நிற்பான், பார்க்கறதுக்கு மக்கள் தயாரா இருக்கணும், அவ்வளவுதான் விஷயம். ரெடியா இருக்கிறாங்க, அம்மனை குண்டியா நிற்க ஆளுங்க ரெடியா ரொம்ப பேர் இருக்கான். டிஆர்பி ரேட்டிங் மட்டும் ஏறணும். வெக்கம் கட்டவங்க, மானம் கட்டவங்க, மானமுள்ள ஆயிரம் பேருடன் போராடலாம், மானமற்ற ஒருவனோடு போராடவே முடியாதுன்னாரு தந்தை பெரியார். மானமற்றவர்களின் எண்ணிக்கை வந்து கணக்கில் அடங்காம இருக்கு. சேட்டலைட் ஓனர்ஸ்ல ரொம்ப பேருக்கு மான ஈனம் எதுவுமே கிடையாது. மானம் கெட்டவன் பூரா சேட்டலைட் டிவியில வந்து முக்கிய பொறுப்புகள்ல இருக்கான், ஓனரா இருக்கான் அல்லது நிர்வாகியா இருக்கான். வெக்க வேணாமாடா உங்களுக்கு? அவர் என்ன காரல் மார்க்ஸ் அவரு? அண்ணல் அம்பேத்கரா? தோழர் ஜீவானந்தம் அவரு? அவனே எவனோ எழுதி கொடுத்த பேப்பரை திக்கி திணறி படிச்சுக்கிட்டு இருக்கான். அவனுக்கு அரசியல் அறிவு இருக்கா முதல்ல? ஒரு வார்டு உறுப்பினருக்கு இருக்கக்கூடிய அரசியல் அறிவு விஜய்க்கு இருக்குமா முதல்ல? நான் கேட்கிறேன். லோக்கல்ல இருக்கக்கூடிய ஒருத்தனுக்கு, ஒரு தீக்காவில தொண்டனா இருக்கிறவனுக்கு இருக்க அறிவுல அரை சதவீதம், அஞ்சு சதவீதம் கூட இல்லை, அரை சதவீதம் விஜய்க்கு இருக்கா? அவன் அரசியல் தலைவனா? தலைவனாவதற்கான ஏதாவது ஒரு கூறுவார் இருக்கா அவனுக்கு? ஏதாவது ஒரு தகுதி இருக்கா உனக்கு? இந்த நாட்டோட நிலை தெரியுமா?
சமூக நீதினா என்னன்னு தெரியுமா உனக்கு? எழுதி கொடுக்குற பேப்பரை, டயலாக் பேப்பரை வந்து நீ ஷூட்டிங் ஸ்பாட்டு மாதிரி ஒரு சொகுசு வாகனத்தில் கேரவனில் வந்து ஏறி நின்று உனக்கு சுற்றி ஒய்பிரி பாதுகாப்பு வச்சுக்கிட்டு நீ டைலாக் பேப்பரை வந்து மனப்பாடம் பண்ணி சொல்லிட்டா நீ இந்த நாட்டுக்கு முதலமைச்சர் ஆயிருவியா?
இல்ல, அடுத்த ஜெயலலிதா பாணியில ஹெலிகாப்டர்ல வந்து பிரச்சாரம் பண்ண போறாரு, பொதுக்கூட்டங்கள் போட போறாரு.
ஜெயலலிதா வரும் ஒன்னாமல்ல. ஜெயலலிதா வந்து இந்த மாதிரி ஓடி ஒளிஞ்சிருக்காங்களா? நான் கேட்குறேன், ஜெயலலிதாவுடைய துணிச்சலுக்கு அடையாளங்க ஜெயலலிதா. சங்கராச்சாரியாரை வந்து கைது செய்யக்கூடிய துணிச்சல், தன்னை லோக குரு ஜெகத் குருன்னு சொன்னவரை தூக்கி ஜெயிலில் போட்ட ஜெயலலிதாவும் ஒளிஞ்சுக்கிட்டு வந்து யாரு முதுகு கிடைக்கும்னு ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிற விஜய் ஒன்னா முதல்ல. ஜெயலலிதாவோட கால் தூசி பெறுவாரா விஜய்? நான் கேட்கிறேன், ஜெயலலிதாவுக்கு விஜய்க்கு என்னங்க சம்பந்தம் இருக்கு? ஜெயலலிதா மாதிரி ஒரு துணிச்சல் மிக்க ஒரு அரசியல் ஆளுமை சமகாலத்துல காட்ட முடியுமா? எவ்வளவு அதிரடியான நடவடிக்கைகளை எடுத்தவங்க அவங்க. துணிச்சல்னா என்னன்னே தெரியலையே. ஓடி போய் ஒளியிற. இன்னைக்கு வரைக்கும் இருபத்தஞ்சு நாள் ஆச்சு, ஒரு மாசம் ஆக போகுது, இன்னைக்கு வரைக்கும் வெளியில வர்றதுக்கு வந்து துப்பு இல்லை. இவ்வளவு பெரிய கோழைத்தனமா தொடை நடிங்கா இருக்கக்கூடிய கோழையை பார்த்து நீங்க ஒரு ஒரு முதலமைச்சரோட ஏன் ஒப்பிடுறீங்க? ஜெயலலிதா வந்து எம்ஜிஆருக்கே பயப்படாத இல்ல தெரியுமா உங்களுக்கு? எம்ஜிஆருக்கே எம்ஜிஆர் ஆட்டி வித்தவங்க தான் ஜெயலலிதா. இதுதான் வரலாறு. சும்மா வந்து அவங்க அத்தனை பேரும் என் கட்சியில இருந்து நீக்கினாலும் ஜெயிக்கக்கூடிய நான் வந்து மோடியா லேடியா அப்படின்னு கேட்கக்கூடிய தில்லு இருக்குல்ல, நீ கேட்டுருவியா? மோடியா விஜயான்னு கேட்பியா நீனு? அமித்ஷாவை சொல்லிடுவியா நீனு? அமித்ஷாவோட மோதி பார்த்துருவியா நீ? சிபிஐ வழக்குக்கு போனதன் மூலமாக நீனே போய் வளைய, அதாவது ஒளிய தெரியாதவன் தலையாரி வீட்டில் போய் ஒளிஞ்சுக்கிட்டான்னு கிராமத்தில் சொல்லுவாங்க. அது மாதிரி அவன் தான் பிடிச்சி கொடுக்குறாளே, வலையை விரிச்சு வச்சு அதில் போய் நானே தான் மாட்டிக்கிட்டேன்ற மாதிரி சிபிஐ வழக்கு போட்டது மூலமாக பாஜக கூடாரத்தில் போய் இந்த கோழியை வந்து பஞ்சாரத்தில் அடைக்கிற மாதிரி அடைச்சிட்டாங்க.
இன்னைக்கு கர்நாடகால இருந்து ஒரு ஹெலிகாப்டர் வருது. அந்த ஹெலிகாப்டர் யாரோடதுன்னு பார்த்தா அது காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளுக்கு தொடர்பான ஒரு கம்பெனில இருந்து வருது.
ஏங்க தனியார் நிறுவனங்க வாடகைக்கு விடுவேன் அல்லது இது பண்ணுவாங்க, அதை போய் வச்சுக்கிட்டு காங்கிரஸ் காங்கிரஸ்னா இது எப்படி? இது சில பேர் வக்கீல் தொழில் பார்ப்பான், நீட்டுக்கு ஆதரவா வந்து சிதம்பரம் மனைவி நளினி சிதம்பரம் வாதாடிச்சுன்னா அது தொழிலும் தான், அவங்க கட்சி கோட்பாட்டோட கலக்க முடியாதுல்ல.
இல்ல, எல்லா கட்சிக்காரர்களுமே விஜய் வந்து திடீர்னு ஒரு ஆப் இன்ட்ரடியூஸ் பண்றாரு. அந்த ஆப் யாரு ரெடி ரெடி பண்ணிருக்கான்னு பார்த்தா அது பாஜக காரரோட தான் இருந்தது.
சரி, இப்போ த இப்போ தயாநிதி மாறன் அனுப்பிச்சாருன்னா அதுக்காக தயாநிதி மாறன் வந்து அந்த கட்சியை எதுக்கிட்டான்னு அர்த்தமா? சன் பிக்சர்ஸில் வந்து படம் போடுறான், ஏற்கனவே பல படங்கள் தயாரிச்சாங்க அப்படின்னா உடனே அது கட்சி உடன்படாது. அது தொழில் வேற, இது வேற. நிர்வாக ரீதியாக அது வேற. இப்போ நீங்கள் வந்து சில பேர் கல்யாண மண்டபம் கட்டி விட்டுருப்பேன் வந்து பெரியார் தெருவில் கூட இந்து முன்னணி கூட்டத்துக்கு வாடகை விட்டுருக்காங்க. உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு கடந்த காலத்தில் விட்டுருக்காங்க. ஜெப கூட்டம் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, இயேசு அழைக்கிறார் இன்னொரு கூட்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. பெரியார் திடலில் நாங்கள் வந்து ஜெப கூட்டம் போட்டுக்கிறோம்னா வாடகை வருது, மண்டபம் வச்சுருக்காங்க, வாடகை விடுறாங்க. அப்படின்னா இப்போ வீரமணி வந்து கிறிஸ்தவராக மாற போறாருன்னு நான் சொல்லுவிய? அப்படி சொல்ல முடியாது. அது கருத்தியல் வேற, தொழில் வாடகைங்கிறது வேற.
அதனால இதையும் அதையும் நம்ம ஒன்றும் வித்தியாசப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால இவர் வந்து விஜய் வந்து ஹெலிகாப்டர்ல போய் ஆகாய மார்க்கமா ஒரு அரசியல் செய்ய போறாரு. அது எனக்கு தெரியுது. பூமியில அவரால் அரசியல் செய்ய முடியாது. ஆகாய மார்க்கமா ஒரு அரசியல்
இல்ல சாலை மார்க்கமா போக முடியாது. சாலை மார்க்கமா போனாதான் பிரச்சனைகள் வருது.
ஏன் போக முடியாது? ஏன் போக முடியாது?
இல்ல கூட்டங்கள் வருது இல்ல.
ரஜினி rajinikanth ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார், ஒத்துக்கிறீங்களா? அவர் பெங்களூருக்கு அவர் ஊருக்கு போறப்பெல்லாம் பழைய நண்பர்களோட சுத்துறதுக்கு அவர் விரும்புறாரு. ஒரு ஹெல்மெட்டை போட்டுட்டு, ஒரு முகத்துல ஒரு கர்ச்சீப்பை கட்டிக்கிட்டு, ஒரு ஹெல்மெட்டை போட்டுட்டு பைக்கில் சுத்துறேன்னு அவரே சொல்றாரு. என்ன நடக்க போகுது? ஒண்ணுமே நடக்காது. ஒரு முறை அஜித் வந்து ஈசிஆர் ரோட்ல வரும்போது வண்டி அவரோட கார் பிரேக் டவுன் ஆயிடுச்சு. அவனுக்குள்ள சுத்தி முத்தி பார்த்துருக்காப்புல, இறங்கி வண்டி இல்லை. ஒரு ஆட்டோவை கைதட்டி கூட்டுருக்காப்புல. அவன் சேரோட்டக்காரன், பரவாயில்ல வான்னு கூட்டு போய் அந்த ஆள் சினிமாவே பார்க்காதாரு. ஒரு வயசான பாய், படம் பார்க்குற பழக்கம் இல்லாத, சினிமா பார்க்குறது ஹராம் நம்பர் ஒரு பாய். அவருக்கு அஜித் குமார் யாரும் தெரியல. யாரோ ஒருத்தன் சவாரி கேட்குறான், ஒத்தாள்னா ரேட்டு கூடன்னு இருக்கான். பரவாயில்ல ஏறு ஏறிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வீட்டில் இறங்கிட்டாரு. உடனே ஈசிஆர் ரோடே ஸ்தம்பித்தது. எங்க எந்த கூட்டமுமே முன்னேற்பாடு இல்லாமல் கூட்ட முடியாதுங்க. இத்தனை மணிக்கு விஜய் வர்றாருன்னு சொல்லாம கரூரில் போய் திடீர்னு இறங்கிட்டாரு. யாருக்கும் எந்த தகவலும் ப்ரெஸ்ஸுக்கு சொல்லாம, ஊடகத்துக்கு சொல்லாம, புதிய தலைமுறை மாதிரி தொலைக்காட்சியில் சொல்லாமல் போயிட்டாருன்னா பத்திரமா போயிட்டு வந்துடலாம், ஒரு பிரச்சனையும் வராது. இரவோட இரவா போலாங்க, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. யாருக்குமே தெரியாது அவர் வர்றது. என்ன கூட்டம் வந்துடும்?
பாதுகாப்பு முக்கியம் இல்ல.
ஆமாங்க, இப்ப நான் என்ன கேட்கிறேன், சேலத்துக்கு நயன்தாரா போய் நாக்கடை திறக்க போனாங்க, அறுபதாயிரம் பேர் கூட்டிட்டான். இவங்களுக்கு இருபத்தி ஏழாயிரம் பேர் தான் கரூர்ல கூடணும். அங்கே அறுபதாயிரம் பேர், இரண்டு மடங்கு கூட்டம் அதிகம். அப்ப தமிழ்நாட்டினுடைய அடுத்த புரட்சி தலைவி நயன்தாரா தான். இந்திரா காந்திக்கு பின்னாடி தேசிய அளவுல ஒரு பெண் ஆளுமை வந்து லீடரா வரவே இல்லை. அதனால வந்து பிரதமரா போட்டிக்கு வந்து மோடிக்கு பதிலாக நம்ம நயன்தாராவை தான் இறக்க போறோம் அடுத்து அப்படின்னு சொன்னா நீ ஏத்துக்குவீங்களா எல்லாரும்? கூட்டம் வருவது தான் ஒரு ஒருவருக்கு தகுதினா, நம்ம ராமராஜனுக்கும் கூட்டம் வந்திருக்கு, எல்லா நடிகர்களுக்கும் கூட்டம் வரும். சூர்யா பண கூட்டம் வராதா? இதை விட மிகப்பெரிய கூட்டத்தையெல்லாம் ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் எத்தனையோ பிரம்மாண்டமான கூட்டம்லாம் கூடிச்சே, பத்து லட்சம் பேர் கூடுனாங்களே, அதை விட அது பெரிய கூட்டத்தை ஒரு கூட்டம் போறாரு. இது ஒரு பிரம்ம, இப்படி ஒரு மனநோய். அதாவது வந்து இவங்களே ஒன்ன ஒரு ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டு சாமியார்கள்லாம் என்ன பண்ணுவான்னா கடவுளை பத்தி பேசிக்கிட்டே இருப்பான். ஒரு கட்டத்துக்கு மேல அவரே கடவுள் ஆயிடுவார். அவன் சொன்ன பொய்ய அவனே நம்ப ஆரம்பிச்சிருவான் கொஞ்ச காலத்துல. இது ஒரு மனநோய் இது.
இல்ல மக்கள் செல்வாக்கு மக்கள் மத்தியில எந்த அளவுக்கு அவருக்கான வரவேற்பு இருக்குன்றது ஒண்ணு. ஆனால் அரசியல் கட்சிகளே குறிப்பாக ஐம்பது ஆண்டுகளாக இந்த நாட்டை ஆண்ட அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளே டிபேட்ல பேசும்போது விஜயை புகழ்ந்து பேசுவதும், விஜய்க்கான மக்கள் செல்வாக்கு இருக்கிறதுன்னு சொல்றதும், விஜயோட கூட்டணிக்கு போனா என்ன தப்புன்னு கேட்கிறதும் அதெல்லாம் இருக்குல்ல.
ம் ம் ஆமா, இப்படிலாம் கேட்டா தானே ஒரு பத்து சீட்டை கூட கொடுப்பாங்க.
சீட்டை கம்மி பண்ணிட்டாங்கன்னா எம்எல்ஏ ஆக முடியாதுல்ல. காங்கிரஸ் கட்சியோட அரசியல் போதைக்கு வந்து விஜய் ஒரு ஊறுகாயாக பயன்படுறாரு. போதை ஏறும்போது சைடிஸ் வேணாமா? அதிகார போதை வேணும் எனக்கு, நான் எனக்கு கூட இப்போ சீட்டு எம்எல்ஏ சீட்டு கொடுக்கணும். ஏன் பல கோஷ்டி வச்சுருக்காங்க காங்கிரஸில், எல்லா கோஷ்டிக்கும் சீட்டு கொடுக்கணும்ல.
காங்கிரஸ்ல இருந்து ஒரு முதலமைச்சர் வந்துடக்கூடாதா? காங்கிரஸ்ல இருந்து ஒரு அமைச்சர் இருந்துடக்கூடாதா கூட்டணி ஆட்சியில?
முதலமைச்சர் வரட்டும், தனியாக போட்டிக்கிட்டு தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செய்யுங்க, எல்லா மக்களையும் போய் பாருங்க. உங்களை யாராவது தடை செய்கிறாங்களா? ஏன் போய் திமுக அதிமுகன்னு ரெண்டு திராவிட கட்சிகளின் தோள் மீது ஏறி கொண்டு எதற்கு சவலை பிள்ளை மாதிரியே அரசியல் நடத்துறீங்க? போய் களத்தை போய் பாருங்க, மக்களை போய் பாருங்க. யாராவது தடுக்கிறாங்களா? யாரும் தடுக்கலையே. நான் எதுவுமே வேலையே செய்ய மாட்டேன். விதைக்கிற காலத்துல நான் வெளியூருக்கு போயிடுவேன், அறுவடைக்கு வருவேன் அறுபத்தி நாலு கருக்கருவாளோடன்ற மாதிரியே எந்த வேலையும் செய்ய மாட்டேன். அரசியல்ல போராட்டம் நடத்த மாட்டேன், பேரணி நடத்த மாட்டேன், பொதுக்கூட்டம் நடத்த மாட்டேன், மாநாடு நடத்த மாட்டேன், எதுவும் செய்ய மாட்டேன். ஸ்ட்ரைட்டாக நான் வந்து சிஎம் ஆகிறேன்னா யாருமே ஆக முடியாதுங்க. விஜயும் ஆக முடியாது, காங்கிரஸ் கட்சியும் ஆக முடியாது. ஒருவேளை காங்கிரஸ் கட்சியும் இயங்காமல் இருக்கு, விஜயும் இயங்காமல் இருக்கார், அந்த ஒற்றுமையின் அடிப்படையில் ஒரு கூட்டணி வைக்கலாம்னு சில பேர் கற்பனை காண்கிறார்களா? எனக்கு தெரியும். அப்படிலாம் ஒரு சாத்தியமே கிடையாது.
இப்போ இன்னைக்கு அதிமுக கூப்பிடுறாங்க, பாஜக இந்த நாட்டையே ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சி, நயினார் நாகேந்திரன் வலிந்து கொண்டு வந்து விஜய் உயிர்க்கே ஆபத்து இருக்குன்னு சொல்றாரு.
ம்
அப்போ தன்னை அரசியல் கட்சிகளும் விஜயை அழைக்கிற போது அப்போ விஜய் ஒரு இடத்துல ஒரு உயரத்துல இருக்காருன்னு தானே அர்த்தம்.
ம் ம் ஆமாம். கடலில் கலந்த பின்னால் வந்து நதிக்கு முகம் இன்னும் ஒன்று கிடையாது. அப்புறம் சொல்ல முடியுமா? வைகை ஆறு போய் ஒரு பெரிய ஆறு போய் கடலில் போய் கலந்துருச்சுன்னு வச்சுங்க, அதுக்கு பின்னாடி அதுக்கு பேர் கடலாக மாறிடும். நதிங்கிற பேரை அது இழந்துடும், ஆறுங்கிற பேர் அது இழந்துடும். அது மாதிரி தான் நீ போய் கூட்டணிக்கு போயிட்டேன்னா, விஜயகாந்த் கூட்டணிக்கு போனாரு, அவர் என்ன ஆனாரு? அதிமுக கூட்டணிக்கு போனனால எதிர்கட்சி தலைவர் ஆனாரு. எதிர்கட்சி தலைவருக்கு அடுத்த போஸ்டிங் அது சிஎம் தானே. மக்கள் நல கூட்டணியில் கொண்டு நிப்பாட்டினாங்கல்ல, எம்எல்ஏ ஆக முடியாம நின்னாரா இல்லையா அவரு? எல்லாரும் தோத்தது மாதிரி அவரும் தோ தோற்கடிக்கப்பட்டாரா இல்லையா? இமேஜுங்கிறது எவ்வளவு நாள் ஒர்க் அவுட் ஆகுங்கிறதுக்கு தான் நான் கேட்கிறேன். தொடர்ந்து இமேஜ் வந்து ஒருத்தருக்கு பயன்படும்னா சிரஞ்சீவி எதுக்கு இங்க கட்சியை கொண்டு போய் சேர்க்கிறாரு காங்கிரஸ்ல? எதுக்கு நாட்டாமை சரத்குமார் ஏங்க போய் பாஜக போய் நடராத்திரில போய் கனவு கண்டேன்னு சொல்லி போய் கல கட்சியை போய் கலைக்கிறாரு? இமேஜுங்கிறது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கானது. புது மாப்பிள்ளைக்கு வந்து மாமியார் வீட்டில் சோறு போடுறது மாதிரி கொஞ்ச நாள் போயிடும், நல்ல சோறாக போடுவாங்க கல்யாணம் ஆன புதுசில். அப்புறம் போடுவாங்களா சோறு போட்டுவாங்களா? தொடர்ந்து பத்து வருஷம் கழிச்சு அதே மாதிரி கவனிப்பாங்களா? பத்து நாள் கழிச்சே மாறிடும் நிலமை. கறி குழம்பு ஊற்றினவங்க ரசம் ஊற்ற ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் இது ஒரு இமேஜுங்க. இது எவ்வளோ நாள் ஒர்க் அவுட் ஆகும்? விஜய்ங்கிறது ஒரு ராட்சச பலூனுங்க. பட்டம் எவ்வளோ உயரம் பறந்தாலும் நூலு இன்னொருத்தன் கையில இருக்கு. இப்ப பாஜக வந்து நான் ஆட்டுறேன் இந்த பட்டத்தை, நீ எவ்வளோ வேணாலும் பறந்துக்கங்கிறான். அதிமுக காரன் சொல்றான் நான் நூலை பிடிச்சி நான் வேணா ஆட்டுறேன் அப்படிங்கிறான். ஆர்பி உதயகுமார் சொல்றான் பட்டத்தை அறுத்து விட்டுருவாங்கடா, இங்கே தான் கீழே தான் விழுகணும், நான் தான் கேட்ச் பிடிக்க போறேன் உனக்கு அப்படிங்கிறான். எல்லாரும் என்ன சொல்ல வர்றாங்க, விஜயை வந்து நீ வந்து எனக்கு துணை மாப்பிள்ளை ஆயிரு, எனக்கு துணை செய், இந்தியாவுக்கு வயசாயிருச்சு, விஜய் அந்த இடத்துக்கு ஆல்டர்னேட்டிவ் சோர்ஸாக வந்து பிரச்சாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். ஆனால் அதிமுக விரும்புது. இந்தியா இடத்துக்கு விஜய் வர போறாரா?
இல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவுக்கு ஒரு நெருக்கடியான சூழல் இல்லாமையா போயிட போகுது. ஏன்னா இன்னைக்கு மக்களுக்கு மத்தியில ஒரு அதிருப்தி இருக்கும்.
ம்
நான் நாலரை ஆண்டு ஆட்சி காலத்துல பல அதிருப்திகள் இருக்கும், பல இயக்கங்கள் இருக்கும், மக்களுக்கு ஒரு ஆட்சி மாற்றம் தேவைப்படும்.
ம் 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 ம்
எல்லா காலத்திலயுமே தமிழ்நாட்டு மக்கள் ஒரு ஒரு முற்போக்கோடு தானே அரசியலுமே அணுகுறாங்க. எங்களுக்கு இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் நல்லா செய்யணும் தானே கேட்கறாங்க.
இப்போ தமிழ்நாட்டில் ஸ்டாலினை கழித்து விட்டு ஆளுமை மிக்க தலைவராக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புள்ள ஆளுமை மிக்க தலைவராக யாராவது ஒரு ஆளை நீங்கள் பரிந்துரை செய்யுங்க, மக்களுக்கு ஓட்டு போடுங்க. எடப்பாடி பழனிசாமி அட்டர் ஃப்ளாப்பு. அந்த அரசியல் வந்து அவங்க அவருடைய நாலரை ஆண்டு கால ஆட்சி வந்து ஒரு அடிமை சேவகம் பாஜகவுக்கு. தமிழ்நாட்டினுடைய நலன்களை விட்டு கொடுத்த ஆட்சி. அது மீண்டும் வேண்டும்னு மக்கள் விரும்பலை. மாற்று வேட்பாளராக நீங்கள் யாரை வந்து முதல்வராக முன்னிலைப்படுத்த போறீங்க
விஜய் அப்படிதானே சொல்றாங்க.
அப்படின்னு சொல்றாங்க. விஜய்க்கு கட்டமைப்பு இருக்கிறதா? உன்னால உன்னால மக்க ஒரு கூட்டத்தையும் நடத்த முடியலையே, எப்படி கட்சி நடத்துவ? கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானத்துல ஏறி வைகுந்தத்துக்கே வழிகாட்டுவானான்னு சொல்லுவாங்கல்ல. உன்னால கூரை ஏறி கோழி பிடிக்க முடியலையே, எப்படி வழிகாட்டுவ நீ? உனக்கு நீ இருபது இருபத்தெட்டு நாள் ஆக போது நீ வெளியிலேயே வரலையே. அந்த காலத்துல சமைஞ்ச பிள்ளைகளுக்கு குச்சி கட்டி கொடுப்பாங்க தாய் மாமே, அந்த மாதிரி பண விருப்பங்களால குச்சி கட்டி வாழ்ந்துகிட்டு இருக்கிய.
இல்ல, கோழி பிடிக்க முடியல தான் இன்னைக்கு வந்து திமுக ஆட்சி வந்து எங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்க, கரூர்ல நடந்த சம்பவத்துக்கு அவங்க தான் காரணம் அப்படின்னு மக்கள் நம்ப வச்சுட்டாங்கல்ல.
யாரை நம்ப வச்சாங்க? அவர் மீது வெறி பிடித்திருக்கிற ரசிகர்களை தான் நம்ப வச்சிருக்கிறாங்களே தவிர பொதுமக்களை நம்ப வச்ச. இப்ப தமிழ்நாட்டில் ஆறரை கோடி வாக்காளர்கள் இருக்கிறாங்க. ஒரு திருப்திக்காக உங்க சந்தோஷத்துக்காக சொல்றேன், ஒரு ஐம்பது லட்சம் பேர் விஜய் ஆதரித்தால் கூட ஆறு கோடி வாக்காளர்கள் அவருக்கு எதிராக தான். அவருக்கு ஐம்பது லட்சம் வாக்காளர்கள்லாம் இருக்க மாட்டான், ஆறு கோடி பேர் எதிராக தான் இருப்பான். நாற்பது வயது கடந்தவன்ல ஒருவன் கூட விஜய்க்கு வாக்களிக்க மாட்டான். அரசியலுடைய அறிவு பெற்றவன் யாருமே, அரசியல் கட்சியில பயிற்சி பெற்றவன், தொண்டனாக இருந்தவன், பொதுக்கூட்டம் கேட்டவன், நாட்டோட நிலவரம் என்னன்னு தெரிஞ்சவன் யாருமே நிச்சயமா ஓட்டு போட மாட்டான். தன்னுடைய குழந்தைகளை வந்து நெரிசல் மரணத்திலே கொலை செய்யக்கூடிய அளவுக்கு, நெரிசல் மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு பொறுப்பற்றவன் அலட்சியமாக திரும்பி பார்க்காம பின்னங்கால் பிடரில் அடிக்கிற ஓடுகிற கோழைகளை ஒரு நாளும் மக்கள் தலைவர்களாக இருக்க மாட்டான். அவர் ரியல் ஹீரோ கிடையாது. ரியல் ஹீரோ திரையில தான் அவர் ஹீரோ, தரையில ஜீரோ. அவரால் அரசியல் ஒரு நாளும் பண்ண முடியாது என்பதை அவரே நிரூபிச்சிட்டாரு. மூணு சனிக்கிழமை அவரால் தாண்ட முடியலங்க.
என்ன அரசியல் அவர் செஞ்சுட்டார் இது வரைக்கும்? இது வரைக்கும் எத்தனை போராட்டம் நடத்திருக்காரு, எத்தனை ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காரு, எத்தனை பேரணி நடத்திருக்காரு, என்ன களப்பணி செய்திருக்கிறாரு? அவன் கட்சிக்காரனையே அவர் முழுசா சந்திச்சு முடியலையே, பொதுமக்களை சந்திக்கிறது அப்புறம் இல்லை. எங்க கரூருக்கு வந்து தவெக ஒரு மாவட்ட செயலாளர் இருக்கிறான்னு போலீஸ் தாங்க அறிவிச்சிருக்கு. மதியழகன் ஒருத்தன் அரெஸ்ட் பண்ணது மூலமா. நீ எல்லாம் அறிவிச்சிருக்கணும் உன் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் யாருன்னு. நீ எல்லாம் ஒவ்வொரு ஊருக்கு போகும்போது மா மேடையில் ஏற்றி அல்லது அந்த பஸ்ஸுக்கு மேலே ஏற்றி நீ தானே சொல்லணும். தன்னை ஒருவனை மட்டுமே ஒளிவட்டமாக காட்டிக் கொள்வதன் மூலமாக நான் என்ன கேட்கிறேன், நீ என்ன சோப்பு விளம்பரத்திலே நடிக்கிற? நீ ஒத்தாலா காட்டுறதுக்கு ஏதாவது விளம்பர படமா நடிக்கிற? ஏன் யாரையுமே காட்ட மாட்டேங்கிற? டான்ஸ் ஆடும்போது கூட நீ குரூப் டான்ஸ் தானே ஆடுற. ஆள்தோட்ட பூபதி நானடான்னு ஆடும்போது இங்கிட்டு பத்து பேர் அங்கிட்டு பத்து பேர் ஆடுறான்ல. அரசியல் எப்படியா ஒத்தையா ஜெயிப்ப நீனு? ஒற்றை முகத்தை காட்டி எப்படி ஜெயிக்க முடியும்?
ஜெயலலிதா பாணியில.
ஏங்க, அது ஏற்கனவே எம்ஜிஆர் கட்டி வைத்த மாளிகைக்கு அவங்க குடி போனாங்கங்க. ரொம்ப பேர் விளங்காம பேசுறாங்க. ஜெயலலிதா எந்த கட்சியும் உருவாக்கலைங்க. ஜெயலலிதா எந்த கட்சியும் உருவாக்குனாங்க? எம்ஜிஆருடைய மரணத்தை பயன்படுத்தி கொண்டு ஒரு அணியை கட்ட கட்டமைக்கிறாங்க. ராஜீவ்காந்தி மரணத்துல திமுக மீது ஒரு கொலைப்பழி சாட்டப்பட்டது. அதை பொதுமக்கள் நம்புனா, விடுதலை புலி ஆதரவாளர், தமிழ் உணர்வு பேசுறாரு கலைஞர், ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவானது, கடந்த காலத்துல ஈழ இலங்கை தமிழர்களுக்காக பேசினார் அவரு. அதனால இந்த கொலைக்கு ஒருவேளை வந்து திமுக உடந்தையாக இருந்திருக்குமோ என்கிற ஒரு சந்தேகத்தை அந்த காலகட்டத்தில் வாழப்பாடி ராம்
இப்ப அதே பழியத்தானே கரூர்லயும் தூக்கி போட்டிருக்காங்க.
இல்லை, அதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்கு. அது குண்டு வெடிப்பு ஒரு ஒரு கொடூரமான வன்முறை சம்பவம். இது நெரிசல் மரணம், விபத்து. இது இதுக்கு சாட்சியா இருபத்தி ஏழாயிரம் பேர் கூடுனவன் இருக்கான். சதி செயல் நடந்திருந்தா அத்தனை பேர் கையிலையும் ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்குல்ல, ஒரு சான்றை காட்டு, ஒரு சாட்சியை காட்டு, ஒரு எவிடன்ஸ் கூட இல்ல. இத்தனை நேரலைகளை ஒளிபரப்பினான்ல, ஒருத்தண்ட கூடவா இந்த அரசுக்கு எதிரான ஒரு சாட்சியத்தை உருவாக்க முடியல? நடந்தா தானே உருவாக்க முடியும். நெரிசல் மரணத்திற்கு இருபத்தி ஏழாயிரம் பேர் சாட்சியா இருந்திருக்காங்கல்ல, அதை எப்படி நீங்க அரசின் மீதான பழியா மாற்ற முடியும்? உங்களுக்கு ஓடி வந்து உதவி செஞ்சவன் நிவாரணம் அப்படியே செத்து அங்கனையில கடந்திருப்பான். அரசாங்க ஆம்புலன்ஸை கொண்டு வந்து அள்ளி கொண்டு அரசு மருத்துவமனையில போட்டு மீதம் இருக்கிறவனை காப்பாத்தலைன்னா அங்கேயே செத்து கிடந்திருப்பான். மீதம் போட்டு பாடியை போட்டு ஓடிட்டாங்க. அதனால விஜய் அரசியல் வெல்லாது என்பதற்கு கரூர் ஒரு சாட்சியம். அவரால் இதை தாண்டி வரவே முடியாது. இந்த குற்ற உணர்ச்சியிலிருந்து அவர்கள் வந்து, அவர்கள் குற்ற உணர்ச்சியே கிடையாது, இந்த குற்ற செயலிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்வதற்கான வழிமுறையே தெரியாதவர்கள் இந்த தேசத்திற்கு என்ன வழிகாட்ட போறான்? ஒன்னத்தை காட்ட முடியாது. எதையுமே அவர்களால் நிரூபிக்க முடியாது. அவர்கள் வாக்கு சதவீதத்தை நிரூபிக்க முடியாது. அவங்க யாருக்காவது துணை புரிவதற்கு இந்த இளைஞர் பட்டாளர்களை, அவருக்கு பின்னாடி திரளக்கூடிய வெறிபிடித்த ரசிகர் இருக்காங்கல்ல, அதை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு அதிமுக ஒரு பிளான் வச்சிருக்கான், பாஜக ஒரு பிளான் வச்சிருக்கான். ஏன் நீ தான் பிளான் வைப்பியா, நான் வைக்க மாட்டேன், நான் திமுக கூட இருந்தா கூட நான் ஒரு பிளான் வச்சிருக்கேன்னு சொல்லி காங்கிரஸ்காரன் கொஞ்சம் பேர் தவெகவுக்கு ஆதரவா பேசுறான். எல்லாருமே இது இந்த என் பல்லக்க தூக்குறதுக்கு பத்து பேர் வேணும், வர்றியா நீ வர்றியா அப்படின்னு கேட்கறான். ஒரே ஒரு டீயை வாங்கி கொடுத்து கிராமப்புறங்களில் சில பேர் நாலு புறம் சுண்ணாம்பு அடிக்க விட்டுருவாங்க சொந்தக்காரன்னு சொல்லி. அது மாதிரி இது ஒரு சதி செயல்.
அதாவது இவர்களை பயன்படுத்தி கொள்வதற்காக, யூசந்திரவா பயன்படுத்தி கொள்வதற்காக சில அரசியல் கட்சிகள் திட்டமிடுகிறது என்று சொல்லுகிற இடத்துல ஒரு இயங்காத செயல்படாத ஒரு கட்சியை வைத்துக் கொண்டிருக்கிறார். அதனால அவர் கரை சேர மாட்டார்.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.